ஜோசியக்காரனுக்கே சூனியமா, பேக்கருக்கே பண்ணா, கவுண்டவனுக்கே காவடியா? நம்ம ஊர் வாழைப்பழ காமெடியை திருப்பி தூக்கி கொண்டாந்து நம்மகிட்டே வச்சுக்கிட்டு அதை உரிச்சு நமக்கு திருப்பி தர்றாங்க சார். வெள்ள நிவாரண நிதிக்கு பணம் கொடுக்கணும்னா வச்சுக்கன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டை கொடுக்குறாங்க. டேய், இது நான் உனக்கு கொடுத்தது, நீ கொடுக்க வேண்டியது எங்கடான்னா அதான் இது அப்படின்னு நமக்கே திருப்பி தள்ளி விடுறாங்க. இவங்க கணக்கு என்ன தெரியுமா? ஓம் பணம் பணம் ஏன் பணம் பணம் ஏன் பணம் ஓம் பணம் அப்பா ஐ. எப்ப அவங்க நம்ம கிட்ட இருந்து வாங்குறப்ப, அவங்க நமக்கு கொடுக்குறப்ப ஏன் பணம் பணம் ஓம் பணம் பணம் ஓம் பணம் ஏன் பணம். இவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துருவோமா? மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் தர்பா டா கூத்தடி கோபி. இவங்க என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க? கல்யாணத்துக்கு எவனோ ஒருத்தையும் கஷ்டப்பட்டு கிஃப்ட்டை வாங்கி கொண்டாந்து கொடுப்பானா, அதை கொடுக்குறப்ப இவங்க கூட சேர்ந்து போட்டோவுக்கு போச மட்டும் கொடுப்பாங்களாம். அந்த கணக்காக தான் இருக்கு. இப்ப இந்த வெள்ள நிவாரண நிதி ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கல்ல, எல்லாருக்கும் கொடுத்தாங்கல்ல, அது யாரு கொடுத்ததுன்னு நினைச்சிட்டு இருக்கிய? தமிழ்நாடு கவர்மெண்ட்னா போங்கடா மடப்பாயல்களா. அதை கொடுத்தது எங்க ஐயா மோடிடா. அவர் ஓடி ஆடி கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாதிச்ச பணம்டா. தமிழ்நாட்டுக்கு ஒரு கஷ்டம்னோட வலிச்சு தொடச்சு மொத்தமா தமிழ்நாட்டுக்கு தானமா கொடுத்துருக்காரா எங்க ஐயா. அவர் டெல்லிக்கு மட்டுமா டேடி, தமிழ்நாட்டுக்கு அவர் தாண்டா டேடி. எங்க டேடியை பத்தி இனிமே எவனா தப்பா பேசுனீங்க வாயை இழுத்து வச்சு அறுத்து போடுவேன் அப்படின்ற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க சார். அதான் இந்த ஆறாயிரம் ரூபாய் இருக்குல்ல, இது அவர் சொல்லல, நான் தான் கொடுத்தேன்னு. ஆனா இங்க இருக்கிறாங்கல்ல சில பேரு, அவங்க சில்லு வண்டு மாதிரி கத்திக்கிட்டே திரியிறாங்க, இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தது அவர் தான். அதாவது இவங்க நம்ம சென்ட்ரல்ல இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம கிட்ட வாங்குறப்ப மட்டும் நல்லா கையை நீட்டி வாங்கிப்பாங்க, கொடுங்க, எல்லாம் நம்ம மக்கள், யாரு சம்பாரிச்ச என்ன, தமிழ்நாடு, கர்நாடகம், கேரளா, ஆந்திரா பிரிச்செல்லாம் பார்க்க கூடாது, எல்லா மக்களும் நம்ம மக்கள், அவங்க சொத்து நம்ம சொத்து வாங்குறப்ப. ஆனா அதையே அவங்க திருப்பி ஒரு கஷ்டம்னு கேட்கிறப்ப, யார் நீங்க, உங்களுக்கு ஏன் நாங்க செய்யணும், நாங்க செய்ய வேண்டியது மட்டும்தான் செய்வோம், எக்ஸ்ட்ராலாம் எதையும் செய்ய மாட்டோம். தர வேண்டிய இடத்துல அவங்க இருக்காங்க, ஆக்சுவலி தர வேண்டிய கட்டாயத்துல அவங்க இருக்கிறாங்க. ஒத்துக்கிறதுக்கு மனசு கிடையாது ஒன்றியத்துக்கு. அது ஏன் அப்படின்னா, இதை ஏன் பேரிடர்னு இது வரைக்கும் அறிவிக்காம இருக்காங்கன்னு நினைக்கிறிய? பேரிடர்னு அறிவிச்சுட்டா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் ஒன்றியத்திலேருந்து நமக்கு உதவணும். அதுக்கு தான் வாங்குறாங்க துட்டு. சர்வீஸ் டாக்ஸ் எல்லாம் எதுக்கு வாங்குறாங்க? அதான் இன்னைக்கு ஐயா இங்க வந்திருக்காரு, பல்லாயிரம் கோடி கணக்குல பிளானை போட்டிருக்காரு, எல்லாம் ஓகே.
எங்களுக்கு என்ன, இந்த விமான நிலையத்தில் போயிட்டு அந்த இருபதாயிரம் கோடி ரூபாய் நீங்கள் போட்டிருக்கீங்க, அது இந்தியாவோட வளர்ச்சி, அதை நம்ம எடுத்து பெருமையாக சொல்லுவோம், எல்லாம் ஓகே, அதுல எல்லாம் யாரும் எந்த தப்புன்னு சொல்லலை. ஆனால் இந்த ஆறாயிரம் ரூபாயில உங்க பேரை எழுதியிருக்காங்க ஐயா, உங்களுக்கே தெரியாம. இது ஐயாவுக்கு உண்மையிலே பெரிய அவமானம் தெரியுமா? அதை கேள்வி மட்டும் பட்டான்னா கூப்பிட்டு வச்சு சவுக்காலே அடிப்பாரு. என் பேர் நான் கொடுத்தேன், நீ பாத்தியாடா என் பேர்? அது எப்பறம் நம்ம நமக்கு சொந்தமில்லாத ஒரு விஷயத்தை நாம எப்பறம் சொந்தம் கொண்டாட முடியும்? ஐயா கேட்பாரு. ஐயாவுக்கு இதெல்லாம் தெரியல. இங்க இருக்கிறவங்க ஐயாவுக்கு தெரியாம அதை அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. கொடுத்ததுல எவ்வளவு வேணாலும் நீங்க பேரை போட்டுக்கலாம், தப்பே இல்லை. கொடுக்கவே இல்லை, ஆனா போய் நின்றுட்டு கொடுத்த மாதிரி பாவலா காட்டுறது என்ன அர்த்தம்? அது எரிச்சலை கலப்புமா கலப்பாத? அதை உண்மையில கொடுத்தவங்களுக்கு. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இந்த டிசம்பர் மந்த்து மட்டும் ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்துருக்கு. இங்க இதுல சென்னையில மிச்சாங் புயல், அது இல்லாம வந்து இங்க தென் மாவட்டங்களில் பயங்கர வரலாறு காணாத வெள்ளம், மழை. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டோட எட்டு மாவட்டம் தத்தளிச்சிச்சு இந்த டிசம்பர்ல மட்டும். அவங்க கேட்டது சென்னைக்கு உடனடி நிவாரணத் தொகையா, அதாவது உதவித்தொகையா ஒரு ஏழாயிரம் கோடி, அது இல்லாமல் நிரந்தரமா இந்த இதெல்லாம் வந்து சரி பண்றதுக்கு ஒரு பன்னெண்டாயிரம் கோடி, அதுக்கப்புறம் இந்த தென் மாவட்டங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் கோடி கொடுங்க, ஓவராலாக சேர்த்து ஒரு இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு கோடி ரூபாய் கொடுத்தாங்க. யாராச்சும் அதை பார்த்தீங்க? கேட்டால் சொல்லுவாங்க தொள்ளாயிரம் கோடி ரூபா கொடுத்தாங்களப்பா, அந்த தொள்ளாயிரம் கோடியில தான் இப்போ எல்லாத்துக்கும் ஆறாயிரம் ஆறாயிரம் கொடுக்குறாங்க. அந்த தொள்ளாயிரம் கோடியில தான் நிரந்தரமாக அதுக்கு தீர்வு காண போறாங்க. அந்த தொள்ளாயிரம் கோடியில தான் தமிழ்நாடே தூக்கி நிப்பாட்ட போறாங்க. அந்த தொள்ளாயிரம் கோடி ரூபாய் எதுக்கு தெரியுமா? வந்தாலும் வரலைனாலும் அதை கொடுக்கணும். அதுக்காகத்தான் அதை ஒதுக்கி வச்சிருக்காங்க. இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், நேஷனல் டிசாஸ்டர், அந்த ஆர்எஃப், அந்த என்டிஆர்எஃப் ஏதோ ஒன்று இருக்குல்ல, அதுல வந்து அந்த காசை இங்கே மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட்டுக்கும் அவங்க ஒதுக்கி வச்சிருக்கணும், அதை கொடுக்கணும். அதை மட்டும்தான் அவங்க கொடுத்துருக்காங்களே தவிர இந்த பாதிப்புக்கு இது வரைக்கும் அவங்க பைசா நகட்டலை அப்படின்றது தான் உண்மை. இதை நான் சொல்லலை, முரசொலி சொல்லுது, முரசொலி சொல்லுது. அதுக்கு தான் போட்டு இப்போ மொ மொக்கு மொக்குன்னு மொக்கிக்கிட்டு இருக்கு முரசொலி. யாரு காசுல யாரு பேர்லடா நீங்க பொறிக்கிறிய, நிறைய பேர்ல எழுதுங்க, ஓட்டேரி நிறைய பேர்ல, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். இது வரைக்கும் தமிழ்நாடு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கேட்ட காசு இந்த மாதிரி இந்த பேரிடர் பிரச்சனையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து. அவங்க நமக்கு கொடுத்தது எவ்வளோ தெரியுமா? ஐயாயிரம் கோடியே எவ்வளவோ, மொத்தமாக ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட வரல அப்படின்றாங்க இது வரைக்கும் அவங்க கொடுத்தது. நாம எவ்வளவு கொடுத்துருக்கோம்?
நாம ஒண்ணு அவங்ககிட்ட போய் கை நீட்டி கடனாவா கேட்டோம்? நாம கொடுத்ததான கேட்கிறோம். நம்மள்ட்ட கேட்கும் போது மட்டும் கட்டி பிடிச்சி வாங்கிட்டு போயிடுறாங்க. நாம போய் கேட்கணும்னா கதவை சாத்தி போடுறாங்க, திடீர்னு பட்டான்னு அடிக்கிறாங்க வெளில போங்கன்ட்டு. இன்னும் சொல்ல போனா பிச்சைக்கார மாதிரி எங்ககிட்ட கேட்கறாங்கன்னு சில பேர்லாம் வந்து நம்மளை சித்தரிப்பாங்க. அப்படியே ரொம்ப அழகா சித்தரிப்பாங்க பிச்சைக்கார பயலுக. அப்படியே நடந்திருக்கு சார் இங்க. இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல? இந்த ஆறாயிரம் ரூபாய் அவங்க கொடுத்தது இந்த நாலு மாவட்டங்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் இருக்கு ஒரு சென்னையில மட்டும். இருபத்தஞ்சு லட்சம் பேர். இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்றேன், இந்த இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு நான் உதவி பண்றேன், என்னால அதை தாங்க முடியல, நீங்க கொடுக்கறத கொடுங்க, என் பேர்ல வந்து இதையும் சேர்த்து கொடுங்கன்னு ஒரு ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஐயா அள்ளி கொடுத்திருந்தாருன்னா நீங்க சொல்றது நியாயம். அப்ப நாம சொல்லலாம், ஐயா கொடுத்தாரு, ஐயா கொடுத்தாரு, நல்லா போஸ்ட் அடிச்சு பேனர் அடிச்சு ஐயா ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கொடுத்துட்டு ஆறாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி விளம்பரம் பண்ணுங்க, நமக்கு என்ன புதுசா அது வேண்டாம்னு சொல்லவே இல்லை. பென்ஷன் காசு காசு எடுத்து ப்ரமோஷனுக்கு செலவு பண்ணவங்க தானே நம்ம, இல்லைன்னு சொல்ல புரியல யாரும், சொல்லித்தான் பாருங்களேன். அதனால நீங்க விளம்பரப்படுத்துறதுல எந்த, ஏன்னா எல்லாரும் பண்றது தான் அது. ஆனா பண்ணதை விளம்பரம் பண்ணணும், நம்ம பண்ணதை எவனோ பண்ணதை நான் பண்ண மாதிரி இந்த மார்ஃபிங் பண்ணுவாங்க இல்லை, அந்த வேலையெல்லாம் இங்கே வச்சுக்க கூடாது, எங்கேயுமே வச்சுக்க கூடாது. இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை சார், ஒட்டுமொத்த இந்தியாவில் எல்லா ஸ்டேட்லையும் இதே பிரச்சனை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. எடுத்து கொடுக்குறாங்க, வாங்குறப்ப எல்லாட்டையும் நல்லா வாங்கிக்கிறாங்க, கொடுக்குறப்ப மட்டும் ஆளை பார்த்து எங்கெங்கே யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்றாங்க. இது எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா சார்? இது ஐயா மோடி பணம் கிடையாது, இது மோசடித்தனம்னு முரசொலி சொல்லுது. நான் சொல்லலை, முரசொலி சொல்லுது. அதுலேயும் ரொம்ப அல்டிமேட்டா இன்னும் அழகான ஒரு விஷயம் எது தெரியுமா ஐயா மோடி பணம்னு சொல்லலாம். இந்த போவாங்கல்ல பல பேர் காசை வாங்கிட்டு கடைசியில கையை விரிச்சிட்டு நான் என்னத்தை கண்டேன், என்கிட்ட என்ன இருக்கு, அதுக்கு ஒரு தலையாட்டி அமைச்சர் வேற, அதையும் அவங்க தான் சொல்றாங்க. வெறும் பிரஸ் மீட்டுக்காக ஒரு அமைச்சர் இங்க உட்கார்ந்துருக்கார், நாட்டோட முக்கியமான பொறுப்புல. ஒரு வேலையும் தெரியாது, இதை பத்தி எந்த விதமான ஒரு பிளானிங்கும் இருக்காது. சும்மா வந்து நின்றுக்கிட்டு ப்ரெஸ்ஸில் உட்காந்து உனக்கு அதை தெரியுமா, உனக்கு இதை தெரியுமா, இந்த பேச்செல்லாம் இங்கே பேசக்கூடாது அப்படின்னு ஆளை அரட்டி உருட்டி மிரட்டுறதுக்காக ஒரு அமைச்சரை வச்சிருக்காங்க. மற்றபடி அந்த அம்மா டோட்டல் வேஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்லலப்பா.
சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்காரு. அவர் தான் சொல்லியிருக்காரு, நீங்க யாரு கேட்கறதா இருந்தாலும் அவரை போய் கேளுங்க. இவங்களுக்கெல்லாம் காசை வாரி இந்த கோடி கணக்கில் பெரிய முதலையெல்லாம் வாயை பொளந்துட்டு உட்கார்ந்துருக்கப்ப தூக்கி உள்ள போட்டு அது வயிற்றுக்குள்ள போயிருக்குல்ல, அதுக்கு மட்டும்தான் இவங்கெல்லாம் ஆள். இது ஒட்டுமொத்த இந்தியாவுடைய தலை எழுத்து அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா நீங்க எதுல வேணாலும் இப்போ கொடுக்கறதுல என்ன வேணாலும் நீங்க எழுதி ஒட்டிக்கங்க, கொடுத்ததுல மட்டும் எழுதி ஒட்டிக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை எவ்வளவு பேர் நம்புறீங்க? ஏன்னா இன்னமும் சில பேருக்கு டவுட் இருக்கும், இல்லை இல்லை இவங்க சொல்றதெல்லாம் போய் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது, அவங்க கொடுத்தது தான் எல்லாம் அப்படின்னு இன்னமும் சில பேர் நம்புறவங்களும் இருக்காங்க. அப்படி யாராவது இருக்கீங்களா? நம்புனாலும் அது தப்பு கிடையாது, அது உங்களோட விதி, அப்படியே இருந்துங்க. ஆனா எத்தனை பேர் இது தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்தது தான் அப்படின்றத நம்புறீங்க? நான் நம்புறேன்ப்பா. ஒருவேளை இல்லை அப்படின்னா அதுக்கான காரணங்களையும் தாராளமாக எடுத்து சொல்லலாம், ஆவணங்களையும் சேர்த்து சொல்லலாம். இந்த தொள்ளாயிரம் கோடி ரூபாய் இல்லாம நிவாரண தொகையா, நிவா அன்கண்டிஷனபிள் அமௌண்ட் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாச்சும் வந்துச்சுன்னா சொல்லுங்க, தெரிஞ்சுப்போம். எப்பயுமே புது வருஷம் பிறந்தோடனே கூடவே ரெண்டு விஷயம் சேர்ந்து நம்ம கூட பிறக்கும். ஒன்று பயம், இன்னொன்று சந்தேகம். இதை தெரிஞ்சுக்கணும், அதை கிளியர் பண்ணிக்கணுன்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, வீடு வாசம் வாங்குவோமா, அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா, கல்யாணத்தை கட்டுவோமா, துபாய் போவோமா, இல்லை இங்கேயே இருப்போமா அப்படின்ற ஒரு சந்தேகம். அதை எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படுவேன். முதல்ல அதைத்தான் பார்ப்பாங்க புது வருஷம் பிறந்த உடனே. இப்படி தனித்தனியா பார்க்கறது ஒரு விஷயம் இருந்தாலும் ஒட்டு மொத்தமா நம்ம எல்லாருக்குமான ஒரு சாதகம் இந்த வருஷம் இருக்கு. நம்மளை எல்லாம் என்ன பண்ண போறாங்க, என்ன பண்ண காத்து கிடக்குறாங்க, யாரு நம்மளை வந்து ஆள போறா, நாடாளுமன்ற தேர்தல். அந்த எலெக்ஷனை பத்தின ஒரு ஜாதகத்தை தான் இப்ப எடுத்து விட்டுருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பல பேருக்கு ஜாலியா இருக்கு பிறந்தது, ஆனா சில பேருக்கு வயிற்றுல புளிய கரைக்குது. ஏன்னா ஃபைனல் லேப்ல இருக்கிறாங்க. இப்ப இந்த லேப்ல யாரு ஜெயிக்க போறா, இதுக்காக ரொம்ப பல வருஷமா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்கப்பா. ஐயா மோடி மூணாவது முறையா வருவாரா, மக்களுடைய பேராதரவு அவருக்கு இருக்கா? இதுல என்னப்பா டவுட்டு? ஐயா தான் அவர் சாதகம், அப்படி அவர் இருக்கிற வரைக்கும் வேற யாரையும் நெருங்கவே விட முடியாது அப்படின்னு ஒரு பக்கம். இந்த பக்கம் இந்த தடவை முடிப்பாங்க, ஆனா முடிக்க முடியல அப்படின்னாலும் பக்கத்துல நெருங்கவே முடியாது அப்படின்னு நினைச்சவங்கள நெருக்க போறாங்க.
அதாவது எப்படி பார்த்தாலும் தொங்கல்ல தான் வந்து முடிய போகுது, அந்த அளவுக்கு பயங்கர டஃப்பு. அதுக்காக இவங்க இதுல வந்து பயங்கரமா எதிர்கட்சியா வந்து இத்தனை வருஷமா செயல்பட்டுட்டு இருந்தாங்க கிடையாது, இவங்க ஒழுங்கா ஆளலை அப்படின்னு சொல்றாங்க. எல்லா பக்கமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். ஐயாவை ரொம்ப கீழே இறக்குனது ரெண்டு விஷயம். ஒன்று மணிப்பூர், இன்னொன்று அந்த மல்யுத்த வீராங்கனைகள். இந்த ரெண்டும் இன் இங்கே நம்ம லோக்கலுக்குள்ள, இந்தியாவுக்குள்ள இல்லை, இன்டர்நேஷ்னல் லெவலில் பெரிய அளவில் பிரச்சனையாச்சு. அது ரொம்ப அவங்களுக்கு வந்து சொல்ல முடியாத அளவுக்கு வந்து ஒரு அவமானத்தையும் வேதனையும் கொடுத்துச்சுன்னு வைங்களேன். வேதனை இருந்துச்சா என்னங்கிறது தெரியாது, பட் ஆனால் அவமானம் அவசியம் இருந்தது அவங்களுக்குள்ள. பட் அதை அவங்க அவமானமாக எடுத்துக்கிட்டாங்களா என்னங்கிறது நமக்கு தெரியல. தொடர்ந்து கருத்து கணிப்புகள், ஏகப்பட்ட கருத்து கணிப்புகள் வடநாட்டிலையும் சரி, இங்கே இதுலையும் சவுத் இந்தியாலையும் சரி, ஏகப்பட்ட கருத்து கணிப்புகள். இந்த கருத்து கணிப்பு இருக்க நம்ம அதை ஒரு ஸ்டாண்டர்டாக ஆமாப்பா அப்படின்னு சொல்லிடவே முடியாது. ஏன்னா இப்பையும் அப்பையும் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த கருத்து கணிப்பு வடக்குல எடுத்தாலும் சரி, தெற்குல எடுத்தாலும் சரி, எந்த கருத்து கணிப்பும் ஒரே மாதிரி ஒரே ஸ்டாண்ட்லேயே நிற்காதுன்னு வைங்களேன். அப்பப்போக்கு சீசனுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் இப்போ கடைசியாக ஒரு ஏழு தடவை கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்கப்பா. ஏழு தடவையும் அச்சு பசராம போட்டோ காப்பி எடுத்த மாதிரி வந்து விழுந்திருக்கு. அதுல சொன்ன ஒரே ஒரு விஷயம், மோடி எங்களுக்கு வேண்டாம், ஐயா மோடி மறுபடியும் பிரதமராக வேண்டாம். ஆ, இது எப்படி நினைச்சிருக்கலாம் அப்படின்னா, பத்து வருஷமா ஐயா பயங்கரமா உழைச்சிட்டாரு, தூங்குறதே இல்லை, ஒரு நாள் கூட இந்த பத்து வருஷத்துல விடுப்பு எடுத்ததே கிடையாது. யாருக்காக உழைச்சார்? எங்களுக்காக உழைச்சார். இந்த வயசுல அவர் ஏன் இன்னும் கொஞ்சம் உழைக்கணும், ஓரமா உட்கார்ந்து ஓய்வு எடுக்கட்டும் அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம் இல்லையா? இதா நீங்க வெறுப்புன்னா சொல்ல முடியாது. அது ஐயா வந்து சரியா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படிலாம் சொல்லவே முடியாது உங்களுக்குள்ள. அந்த ஒரு அக்கறையா கூட இருக்கலாம்ல அவர் மேல. அவருக்கு நாட்டு மக்கள்கிட்ட இருக்கிற அக்கறை மாதிரி நாட்டு மக்களுக்கு அவர் மேல ஒரு அக்கறை இருக்கும் இல்லையா? அந்த அக்கறையின் வெளிப்பாடு தான் ஐயாவை சேரை போட்டு உட்கார வைக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஏழு தடவை சார், யாருமே இதை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்ல இதை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ரிசல்ட் கிடையாது. அப்போ வந்து ரிசல்ட்டே வேற. அது வந்து பயங்கரமான ஒரு உண்மையை சொல்ல மோடி அலை தான் அது. ஆல் ஓவர் இந்தியா பூரா மோடி அலை. அதுல இப்போ முக்கியமா அந்த அலையை அப்படியே திருப்பி ஓரங்கட்டி விட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ராகுல் காந்தியோட Bharat Jodo. All over India ஒரு ஆளா உட்காந்து மொத்த இந்தியாவையும் கவர் பண்ணார். நீங்க நம்பலைன்னாலும் ஒத்துக்க முடியலைன்னாலும் அதுதான் நிசம், நிதர்சனம். அவர் ஒட்டு மொத்தமா எல்லாரையும் உட்காந்து முடிவு பண்ணார். அதே மாதிரி முக்கியமா இன்னொரு விஷயத்தையும் வந்து கருத்து கணிப்புல எடுத்திருக்காங்க.
தமிழ்நாட்டுக்கு நல்லது. அதுதான் அந்த கருத்து கணிப்போட மெயின். தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு, ஏன்னா இந்தியாவோட வளர்ச்சிக்கு தமிழ்நாடு மிக முக்கியம். தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு இந்தியா முக்கியமா இருக்கு, யார் அங்கே உட்கார்ந்தா தமிழ்நாட்டோட வளர்ச்சி அபரிவிதமா இருக்கும்? இந்த ஒரு கேள்விக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் பேர் ராகுல் காந்தியை சூஸ் பண்ணியிருக்காங்க. நெசமா சார்? ஐயா மோடி இருந்தா தமிழ்நாடு தலையெடுக்க முடியாது, கீழே இருக்கின்ற ஒரே காரணத்துக்காக காலை வச்சு அவிக்கிடுவாங்க. அவர் ஏதாச்சும் பண்ணணும்னு நினைச்சாலும் கூட இருக்கிறவங்க பண்ண விட மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாடை பார்த்தா அவங்களுக்கெல்லாம் வந்து தலை சுத்துது அப்படின்னு வந்து அந்த கருத்து கணிப்புலையும் அங்கங்கே பேசிக்கிட்டாங்களாம். அதனால ராகுல் காந்தி வந்தால் தமிழ்நாட்டுக்கு நல்லது. அதாவது நல்லது அப்படின்னா தமிழ்நாட்டோட பங்களிப்பு இந்தியாவோட ரொம்ப அதிகமாக இருக்கும், மேற்கொண்டு என்ன வேணாலும் ஆகலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான பாயிண்ட் அந்த சர்வேல வச்சிருக்காங்க, அதுதான் கூட்டாட்சிக்கு உகந்த தலைவர் யார்? அந்த சர்வேயோட மெயின் பாயிண்ட் ரெண்டு தான். ஒன்று தமிழ்நாடு, இன்னொன்று கூட்டாட்சி. கூட்டாட்சின்ற பட்சத்துல அது எல்லா மாநிலத்துக்குமே பொருந்தும். ஏன்னா ஒரு ஒற்றுமை, அவங்க ஒத்துக்க மாட்டாங்க அதை. நம்ம என்ன சொல்றாங்க அப்படின்னா, பல மாநிலங்கள் ஒன்று சேர்ந்தது தான் நாம, அதனால தான் அதை ஒன்றியம் ஒன்றியம் ஒன்றியம்ன்றாங்க. அதாவது ஒன்றிணைந்த ஒன்றியம் அப்படி வேணா வச்சுக்கோங்க. அப்படி அந்த கூட்டாட்சிக்கு எதிராக இருக்கிறவங்க, இங்க நம்ம நடக்கிறத பல விஷயங்கள் பார்க்குறோம் இல்லைங்களா? அவங்க ஆட்சியில இருக்கிற மாநிலங்கள் நல்ல செல்ல புள்ளையா வளருது, அவங்க ஆட்சியில இல்லாத மாநிலங்கள் வேண்டாத புள்ளையா ஆகிடுது. உண்மையா பொய்யா? அப்பப்பைக்கு நல்ல அந்த நல்லா பதிவு இந்த ஒரு நாலு நாலரை வருஷமா நம்மளை போட்டு நதக்கு நதக்குன்னு நதக்கி இருப்பாங்க. இந்த கிட்ட வர்ற டைமிங்ல எப்பப்பெல்லாம் வந்து நமக்கு வந்து அவங்களுக்கு தேவைப்படுறோம், அதான் நம்ம வந்து அவங்களுக்கு எப்போ தேவைப்படுறோமோ அப்ப எல்லாம் பக்கத்துல வந்து நமக்கு பால் ஊட்டுவாங்க, மற்ற நாள்லாம் பால் ஊற்றுவாங்க. புரியுதா? இப்போ கூட ஐயா வந்திருக்காரு, திருச்சிக்கு வந்திருக்காரு, இதுக்காகவா வந்திருக்காருன்னு நினைக்கிறிய? அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஐயா வந்து இதை எப்பயோ பிளான்லாம் போட்டு வச்சிருந்திருப்பார். இப்போ வந்து அதை வந்து சரியான டைமிங்ல அதை வந்து கரெக்டாக பண்ணிட்டு இருக்காரு. இந்த கூட்டாட்சி எல்லாத்தையும் சமமா பார்க்குற ஒரு மனசாட்சி வேணும், அது ரொம்ப முக்கியம். இவன் எனக்கு வேண்டியவன், அவன் எனக்கு வேண்டாதவன், இவன் எனக்கு ஓட்டு போட்டவன், அவன் எனக்கு போடாதவன், இவன் என்னை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறான், இவன் என்னை ஒரு ஆளா கூட மதிக்க மாட்டேங்கிறான், இந்த மனப்பான்மையெல்லாம் இருக்கவே கூடாது.
ஆனா அந்த இடத்துல நாம இருக்கிறோம் இல்லையா? ஒருவேளை அந்த இடத்துல இருக்கிறவர் அப்படி நினைச்சாலும் அவருக்கு கீழே இருக்கிறவங்க அதே மாதிரி அதை நினைக்க தோணும், அதே மாதிரி நினைக்க தோணும். அப்பதானே எல்லாமே அவர் மட்டும் எடுக்கிற முடிவு கிடையாது இல்லையா? நான் மேல யாரு உட்கார்ந்தாலும் சொல்றேன், அது எல்லாரும் வந்து உடனே என்ன பண்ணுவாங்க, அவரு அவரு அவருன்னு ஐயா மோடி அப்படிலாம் யாரு யார் உட்கார்ந்தாலும் அதான் மேட்ரு. அங்க நினைக்கிறத இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா கீழே இருக்கிறவங்க வரையும் அதே வேவ்லென்த்ல இருக்கணும். ஆனா அப்படியே அங்க இருக்கிறாங்க. ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், தமிழ் தாய் வாழ்த்துக்கு எந்திரிச்சு நிக்காம உட்கார்ந்துருந்தாங்கப்பா. இங்க இருக்கிற அதிகாரிகள் நம்ம ஊர்ல நான் ஏன் எந்திரிச்சு நிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வியை கூட கேட்டாங்க. எந்த ஒரு மன நிலைமையில அவங்க இப்ப வேலை பார்த்து நம்ம ஊர்ல உட்கார்ந்துகிட்டு ஒரு சாஸ்திரம் ஒரு சம்பிரதாயம் நீ மதிக்க வேண்டாம் மனசுல, வெளியில அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, அதுக்கு எந்திரிச்சு நிக்கணுமா நிக்க கூடாதா? இந்த மாதிரி ஒண்ணு ரெண்டு இல்லை ஏகப்பட்ட விஷயங்கள். அதாவது தன்னோட எதிரிகளை சொந்த வீட்டில் இருக்கிறவனையே அவனுக்கு இவனுக்கு செட் ஆகலை அப்படின்றதுனால அவனை அழிக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைமை இருக்கு இல்லையா, அது ரொம்ப தப்பு. ஸோ அந்த கூட்டாட்சி அப்படின்றது ராகுல் ஐயா செட் ஆவாரு, ஐயா மோடி ஐயாவுக்கு அது ஒத்து வராது, அதுக்கு அவருக்கு ரொம்ப தூரம் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்களா. ஸோ மொத்தத்தில் இந்த கருத்து கணிப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனு ஐயா ராகுலுக்கு நல்ல காலமாக இருக்கும், ஐயா மோடிக்கு ராகு காலமும் கேது காலமும் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐயா நல்லா கேட்டுங்க, இவங்களை நம்பவே முடியாது இந்த சர்வேயை. ஏன் சொல்ற அப்படின்னா இப்படித்தான் அஞ்சு மாநில எலெக்ஷன்ல அடிச்சு விட்டாங்க. கடைசியில அவங்க இருக்கிற ஏரியால அது நல்லா சாத்தியமாச்சு. அதுக்கிடையில உள்ளேயும் ஏகப்பட்ட சந்தேகங்கள் எல்லாருக்குமே இருக்குன்னு வைங்க. ஆனா நம்ம மக்களை எப்பயுமே ஒரே மாதிரியா இருப்பாங்கன்னு சொல்ல முடியும். ஆனா ஏழு மாசமும் ஒரே மாதிரி தான் இருந்திருக்காங்க. இந்த எட்டு ஒன்பது பத்துல ஏதாச்சும் ஆச்சுன்னா ஏடா கூடமும் பண்ணுவாங்க. இவங்க அப்பேற்பட்ட ஆளுக தான். நம்ம ஆளுகளை சொல்றேன், அரசியல்வாதிகள் மனசை கூட புரிஞ்சுக்கலாம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கூட நமக்கு ஒரு யோசனை உண்டு. இவங்க இருக்காங்களே எதுல அமுக்குவாங்கன்னு நமக்கு கடைசி வரைக்கும் தெரியாது, அவனுக்கே தெரியாது. உள்ள போற வரைக்கும் சரி இதை அமுக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு அமுக்கிட்டு வந்துடுவான் பேசாம. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.